வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த மூன்று நாட்களில் மட்டும் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையானது சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற மிக கடுமையான சரிவுல காணப்படுறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அமெரிக்க பங்குச்சந்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. நம்மளுக்கு நூற்றி இருபத்தொன்பது ரூபாயிலேருந்து நூற்றி இருபத்தாறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படவில்லை. ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாயாக காணப்படவில்லை. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் காணப்படவில்லை. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து எண்பதாயிரத்து கீழே வந்திருக்கு, எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காக காணப்படுது. இது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் கடந்த மூன்று நாட்களில் மட்டும் சரிஞ்சு காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வார்த்தை எழுபத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து நம்மளுக்கு குறைந்தபட்சமாக எழுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கவில்லை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் நீடிக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. தொடர்ந்து இது வரைக்கும் சரிஞ்சிட்டும் இருக்கு. கடந்த மூன்று நாட்களை மாசா சரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இதே வேலை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராம் எழுபத்தி மூன்றாயிரத்தி இரநூத்தி எண்பதாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிரத்து எழுநூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னே சொல்லலாம். மேற்கொண்டு எழுபத்தி மூன்றாயிரத்துல இருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறு எழுநூறு இது போல தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல மிக கடுமையான சரிவோட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க பங்கு சந்தையோட அதிரடியான ஏற்றம் காணப்படுறது சொல்லலாம். அது ஆல்மோஸ்ட் எந்த நேரத்திலையும் நாற்பத்தி ஐந்தாயிரம் புள்ளிகளை தொடலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுற வேலையில அமெரிக்க பங்குச்சந்தையில சிறப்பான வந்து சில பங்குகள் செயல்படுது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா டிராவலர்ஸ் பங்குகள் வந்து சிறப்பான ஏற்றங்களை பெற வேலையில அமேசான் பங்குகளும் சிறப்பான ஏற்றங்களை பெறுது. இப்படி வந்து ஒரு சில பங்குகள் சிறப்பான ஏற்றங்களை பெற காரணத்தால ஒட்டு மொத்தமாக பங்குச்சந்தை செம்மையான ஏற்றத்துல காணப்படுது. இப்படி பங்குச்சந்தை செம்மையான ஏற்றத்துல காணப்படுறப்ப என்னன்னா மக்கள் வந்து பங்குச்சந்தையில அதிகமாக முதலீடு செய்வாங்க. இதனால தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரியதுக்கான வாய்ப்புகளை அது வந்து கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் தங்கம் என்னதான் ஒரு பாதுகாப்பான முதலீடாக தான் இருந்தாலும் அது வந்து ஒரு வட்டி இல்லா முதலீடாக பார்க்கப்படுது. அதே போல பணம் அதிகமாக இருந்தால் அவங்க பங்குச்சந்தையில முதலீடு செய்யறப்போ அவங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்குது. இதனால பங்குச்சந்தையில அவங்களும் அதிகமாக தொடர்ச்சியாக முதலீடு செஞ்சு கொண்டே வராங்க.